கூடை போட்டு மீந்த ஒயரில் நம்ம இப்போ ஒரு பென் ஸ்டாண்ட் போட போகிறோம். ரெண்டு அடி நீளத்துக்கு ஒயர் கட் பண்ணிக்கணும், அஞ்சு வரிசை வர மாதிரி.
நாளைக்கு உனக்கு வேலையாம்மா?
ஆமாம்,
போர் அடிக்குமே. ஹாய் உங்களுக்கு.
இன்னொரு பூ போடுவோம். இப்படி ஒரு சுற்று, அப்புறம் பக்கத்தில் ஒயரை இப்படி ரவுண்டாக சுற்றிக்கணும். இதை இப்படி தனியாக வச்சுக்கணும். இது சுற்று ஒயரு, இது சுற்று ஒயரை இப்படி வச்சுக்கணும். அப்புறம் இந்த தனியாக இருக்க ஒயரை இப்படி உள்ளார விட்டு இப்போ நாலையும் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு சுற்று ஒயர் இருக்கு இல்லையா, அதை இப்படி தள்ளணும். தள்ளி இதை இழுக்கணும். இழுத்து இப்படி இழுத்தா பூ கூட ரெடி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஏய், நல்லா காட்டு, நல்லா காட்டு.
இந்த ஒயரை இந்த இதில் சொருவாமல் மூணாவது இதில் தான் சொருவணும். இதில் சொருவணும். ஓகேவா?
லைக் பண்ணுங்க. பென்சில் போடுவோமே.
ம், போடு
மேரி பாத்துமி
போடு.
ஷார்ப்னர்.